நாளைக்கு மகா சுக்கிர மூன்றாம் பிறை தரிசனம். அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய மூன்றாவது நாள் தான் மூன்றாம் பிறை தரிசனம். இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் வெள்ளிக்கிழமை மகா சுக்கிர மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல சந்திரனோட சாபத்தை போக்கி அந்த மூன்றாம் பிறையை எடுத்து தன்னோட தலையில சூடிக்கிட்ட சிவபெருமான் சந்திர மௌலீஸ்வரராக இருந்து நம்மளுக்கு காட்சி கொடுப்பாரு. இந்த நாள்ல சிவபெருமானையும் சந்திரனையும் ஒரு சேர வழிபடும் போது சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த நாளில் சந்திரனுக்கு முன்னாடி பச்சரிசி பரப்பி அதன் மேலே நெய் விளக்கு ஏற்றி வச்சு சிவனுக்கு ஆரத்தி எடுத்து வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு. கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் மாடியில் சந்திரனை பார்த்து இந்த மாதிரி தட்டில் பச்சரிசி பரப்பி அதன் மேலே நெய் விளக்கு ஏற்றி சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு நிலவை பார்த்து ஆரத்தி எடுத்து அந்த தீபம் குளிந்துராம நம்ம வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து அந்த தீபத்தை வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது மனக்குழப்பங்கள் இருந்தால் நீங்கி தெளிவான ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அற்புதமான நாள் என்னைக்கு வருது அப்படின்னா நாளைக்கு இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளைக்கு வெள்ளி சந்திர தரிசனம். அன்னைக்கு மாலையில் அஞ்சு இருபத்தஞ்சிலிருந்து ஆறு நாற்பதுக்குள்ளே சந்திரனை வழிபட்டு சகல சௌபாகியத்தையும் பெறுங்க. சிவபெருமானை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் நமக்கு சிவாய அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும்.